ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய ராசி பலன். மேஷம். தொழில். உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். மேலாளர்களிடம் நம்பிக்கை ஏற்படும். தொழிலில் புதிய பொறுப்புகள் வரும். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய சிக்கல்கள் தீரும். காதல். உறவுகளில் அன்பு வலுப்படும். திருமண முயற்சிகளுக்கு நல்ல காலம். ஆரோக்கியம். சோர்வு குறையும். ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதாரம். வருமானம் உயரும். பழைய கடன்கள் தீரும். பரிகாரம். குருவுக்கு மஞ்சள் பூ அர்ப்பணிக்கவும். ரிஷபம். தொழில். சிரத்தை தேவைப்படும் நாள். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கும். தொழிலில் சாதனைகள் நிகழும். குடும்பம். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உறவினர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். காதல். காதல் வாழ்வில் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியம். சிறிய உடல் வலி தவிர மற்றபடி நலம். பொருளாதாரம். வருமானம் சீராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தவும். பரிகாரம். வெள்ளிக்கிழமை மாதேவியை வழிபடவும். மிதுனம். தொழில். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பரிசுகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் காத்திருக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வு நடைபெறும். காதல். உறவுகளில் புதுமை ஏற்படும். திருமண பேச்சு நடைபெறும். ஆரோக்கியம். தூக்கக்குறைவு வரலாம். ஓய்வுடன் இருங்கள். பொருளாதாரம். லாபகரமான நாள். புதிய முதலீடுகளுக்கு சாதகமான காலம். பரிகாரம். விஷ்ணுவுக்கு பச்சை பூ அர்ப்பணிக்கவும். கடகம். தொழில். தொழிலில் முன்னேற்றம் பெறும் நாள். அதிகாரிகள் பாராட்டு அளிப்பார்கள். குடும்பம். குடும்ப உறவுகளில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். காதல். உறவுகளில் நம்பிக்கை வலுப்படும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். ஆரோக்கியம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம். வருமானம் உயரும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். பரிகாரம். சந்திரனுக்கு பால் அபிஷேகம் செய்யவும். சிம்மம். தொழில். தொழிலில் உங்கள் திறமை வெளிப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பம். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவு தருவார்கள். காதல். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் மறையும். ஆரோக்கியம். சிறிய சோர்வை தவிர உடல் நலம் நன்றாக இருக்கும். பொருளாதாரம். வருமானம் உயரும். செலவுகள் கட்டுப்படும். பரிகாரம். சிவபெருமானுக்கு வெள்ளை சந்தனம் பூசிக்கவும். கன்னி. தொழில். உத்தியோகத்தில் உயர்வு வாய்ப்பு காத்திருக்கும். புதிய திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களிடையே புரிதல் அதிகரிக்கும். காதல். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். திருமண பேச்சு நடக்கும். ஆரோக்கியம். சிறு மன அழுத்தம் தவிர நலம். பொருளாதாரம். வருமானம் உயரும். புதிய முதலீடுகள் செய்யலாம். பரிகாரம். லட்சுமி தேவிக்கு வெள்ளை குங்குமம் அர்ப்பணிக்கவும்.
துலாம். தொழில். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பம். குடும்ப உறவுகளில் அன்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காதல் உறவுகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியம். சிறு வலி தவிர உடல் நலம் சிறப்பு. பொருளாதாரம். வருமானம் மேம்படும். புதிய வருமான வாய்ப்புகள் வரும். பரிகாரம். குருவுக்கு மஞ்சள் துணி அர்ப்பணிக்கவும். விருச்சிகம். தொழில். தொழிலில் புதிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி நிச்சயம். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். காதல் உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். திருமண முயற்சி வெற்றியடையும். ஆரோக்கியம். சிறு தூக்கக்குறைவு தவிர நலம். பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும். லாபகரமான நாள். பரிகாரம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு தீபம் ஏற்றவும். தனுசு. தொழில். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் செயல்களில் சாதனை காண்பீர்கள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் காணப்படும். காதல் உறவுகளில் அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். ஆரோக்கியம். சிறு தலைவலி தவிர நலம். பொருளாதாரம். வருமானம் உயரும். பழைய கடன்கள் தீரும். பரிகாரம். குருவுக்கு வாழைப்பழம் நிவேதனம் செய்யவும். மகரம். தொழில். உழைப்புக்கு நியாயமான பரிசுகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். காதல் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். ஆரோக்கியம். சோர்வு வரலாம், ஓய்வுடன் இருங்கள். பொருளாதாரம். வருமானம் உயரும். செலவுகள் கட்டுப்படும். பரிகாரம். துர்கை அம்மனுக்கு சிவப்பு மலர் அர்ப்பணிக்கவும். கும்பம். தொழில். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். குடும்பம். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவு தருவார்கள். காதல் உறவுகளில் நம்பிக்கை மற்றும் அன்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் நன்மை தரும். பரிகாரம். விஷ்ணுவுக்கு பச்சை நிற துணி அர்ப்பணிக்கவும். மீனம். தொழில். தொழிலில் உத்தியோக உயர்வு வாய்ப்பு உள்ளது. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். காதல் உறவுகளில் இனிமை கூடும். திருமண முயற்சிகளுக்கு சாதகமான நாள். ஆரோக்கியம். உடல் நலம் நன்றாக இருக்கும். பொருளாதாரம். லாபகரமான நாள். பழைய வரவுகள் கிடைக்கும். பரிகாரம். புதன்கிழமையில் விநாயகருக்கு பச்சை பூ அர்ப்பணிக்கவும்.